ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சீரக மிளகு ரசம் ரெசிபி பார்க்கலாம். பருப்பு எதுவும் வேக வைக்காமல் ஈஸியாக செய்யக்கூடிய ரசம் இது. ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளியை 10 நிமிஷத்துக்கு ஊற வச்சுக்கணும். 1 டீஸ்பூன் தனியா, 2 டீஸ்பூன் சீரகம், 2 டீஸ்பூன் துவரம்பருப்பு, அரை டீஸ்பூன் மிளகு, 3 காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் 15 நிமிஷம் ஊற வச்சுக்கணும். இப்போ புளியை கரைச்சி எடுத்துட்டு ஒரு சின்ன துண்டு கட்டி பெருங்காயமும் ஒரு ஸ்பூன் உப்பும் போட்டு கொதிக்க வச்சுக்கணும். நல்லா புளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்க விட்டுக்கலாம். அந்த டைமில் ஊற வச்ச மசாலா சாமான்கள்லாம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். 2 ஆர்க்கு கருவேப்பிலையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கணுங்கிறதுல கொஞ்சம் கொரகொரப்பாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது அரைச்ச மசாலாவை புளி கொதித்ததோடு சேர்த்து ஒரு 7-8 நிமிஷம் கொதிக்க விடணும். நல்லா கொதித்ததும் 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி சேர்த்த பிறகு ரசத்தை கொதிக்க விடக்கூடாது. ரசம் நல்லா மஞ்சளாக நுரைச்சிண்டு பொங்கி வர ஸ்டேஜில் அடுப்பை அணைச்சிடணும். இப்போது 2 ஸ்பூன் நெய்யில் 1 ஸ்பூன் கடுகு, பெருங்காயத்தூள், ஒரு காஞ்ச மிளகா போட்டு தாளித்து ரசத்தில் சேர்த்துக்கணும். சுவையான மிளகு சீரகம் ரசம் ரெடி. வாய்க்கு ரொம்ப இதமாகவும் சுவையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கிற ரசம் இது. Bye friends.